Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன் உண்மையான அன்பை புறக்கணித்து விட்டார்கள் என்ற வருத்தத்தில் இருக்கின்றாயா? எவ்வளவு நம்பினேன், இப்படி அவர்களே எனக்கு துரோகத்தை இழைத்து விட்டார்களே என்று வாழ்க்கை என்னும் கடலில் நீ எப்பொழுது தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்படி கரையேற்றுவது? உன்னை கரையேற்றுவதுதான் என்னுடைய கடமை. நீ சில பேரின் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தாய். ஆனால் அவர்களோ உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்களின் அன்பிற்காக உன்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள். நீ ஏன் எப்பொழுதும் மற்றவர்களின் அன்பிற்காக ஏங்குகின்றாய்? நீ தேவை என்ற வரையில் உன்னுடன் நன்றாக பேசினார்கள். நீ எப்பொழுது தேவை இல்லை என்ற முடிவு செய்து பின் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். ஆனால் நீயோ அந்த உறவை, அந்த வலியை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த பிரிவை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ தேவை என்ற வரையில் உன்னுடைய தவறுகள் அனைத்துமே அவர்களிடத்தில் மன்னிக்கப்பட்டன. நீ தேவை இல்லை என்றவுடன் ஒரு சிறு தவறும் கூட பெரியதாக தெரிவித்து அதையே ஒரு காரணத்தை காட்டி உன்னை பிரிந்து சென்று விட்டார்கள். எதுவுமே நிலையானது இல்லை என்பதை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய்? இதற்கு முன்பு நீ எவ்வளவு பெரிய தவறே செய்திருந்தால் கூட உன்னை எளிமையாக மன்னித்துவிடும் இந்த மகான்கள் நீ இப்பொழுது சிறியதாக ஏதாவது தவறு செய்தால் கூட அதை பெரியதாக காரணத்தை எண்ணி உன்னை விட்டு பிரிந்து செல்லும் அளவிற்கு காயப்படுத்தி விட்டார்கள். இப்பொழுதும் பிரிந்து சென்றே விட்டனர். நீ அவர்கள் மீது ஆரம்பத்தில் எவ்வளவு அன்பு வைத்திருந்தாய், அதே அன்புடன் தான் நீ இப்பொழுதும் இருக்கின்றாய். அவர்கள் உன்னை வெறுக்கின்றார்கள் என்று தெரிந்தும் கூட உன் அன்பு ஒரு நாளும் மாறியில்லை. உன் அன்பை புறக்கணித்த அவர்களுக்கு சிறந்த பாடத்தை உன் அப்பா நான் பகுட்டுவேன். நீ கவலைப்படாமல் இரு. அப்படி என்னப்பா தண்டனை கிடைத்துவிடப் போகிறது என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன். உன் அன்பை புறக்கணித்து விட்டு உன்னை உதாசீனப்படுத்திவிட்டு சென்ற அவர்கள் மற்ற ஒரு அன்பிற்காக ஏங்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அவர்களுக்கு இப்பொழுதுதான் புரியும் உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னுடைய புனிதமான அக்கறையும் இப்பொழுது அவர்கள் புரிந்து அதை உணர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு இப்பொழுது குற்ற உணர்ச்சி கூட எழும்.
அவர்கள் மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். அவர்களை ஏற்றுக்கொள்வதும் புறக்கணிப்பதும் உன்னுடைய முடிவுதான். உன்னுடைய சுயமரியாதையை இழந்து நீ யாரிடமும் பேச தேவையில்லை. பணத்தால் எது வேண்டுமானாலும் வாங்க முடியும். ஆனால் ஒருபொழுதும் உடன் இருந்த மரியாதையையும் கௌரவத்தையும் நேர்மையையும் இந்த மூன்றையும் தலைகீழ் நின்றாலும் வாங்க முடியாது. அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். அப்பா அன்றும் இன்றும் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். உன்னுடைய நல் வாழ்க்கைக்கே நிச்சயமாக துணை இருப்பேன். உனக்காக நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவது என்னுடைய கடமை. நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையான நீ யோசித்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.